எப்போவுமே இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் தான் செய்வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சட்னி சாம்பாரே வந்து மறக்கக்கூடிய அளவுக்கு அட்டகாசமான ரெசிபிங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பேர் தான் kumbakonam kadapa. கடப்பாவை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த கடப்பா பண்ணுறதுக்காக நூறு கிராம் அளவுக்கு வந்து பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து பாசிப்பருப்பு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் மூணு கப்பு அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுடைய பாசிப்பருப்பு சாஃப்டாக வெந்து வரும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு மேல் தோலை வந்து சீச்சிட்டு ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு கூட சேர்த்துட்டு இதை வந்து ரெண்டு விசில் விடுங்க. ரெண்டு விசில் விட்டிங்கன்னா உருளைக்கிழங்கும் வெந்துடும், பாசிப்பருப்பும் நல்லா வெந்துடும். அது வேகட்டும். இதுக்கிடையில் மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். கால் மூடி அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் உள்ள ப்ரௌன் கலர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாய் தான். இது கூட ஆறு பல்லு பூண்டை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசா சேர்த்துக்கலாங்க. அடுத்த இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு சேர்த்துக்குங்க. நல்ல வாசனையாக இருக்கும். இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கறதுக்காக பொட்டுக்கடலை சேர்க்குறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா நைஸான பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரப்பு இருக்கக்கூடாது. நல்லா நைஸான திக்காக வந்து அரைச்சிக்கணும். இது இருக்கட்டும். இப்போது நம்ம வந்து வேக வச்ச பாசிப்பருப்பும் உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. உருளைக்கிழங்கு இப்படி கையில் தொட்டோம்னா நல்லா மசியணும். அந்த பக்குவத்துக்கு வேக வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய பாசிப்பருப்பு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்குன்னு. மூணு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றுனதுனால ரெண்டுமே நல்லா வெந்திருக்குங்க. பருப்பை இது போல் நல்லா கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தாளிச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட பிரியாணி இலை ஒரு பட்டை ரெண்டு கிராம்பு சேர்த்துட்டு இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் பொன்னிறமெல்லாம் வதங்க வேண்டாம். இந்த கலர் மாறினா போதும். ரொம்ப பொன்னிறமெல்லாம் வதக்க வேண்டாம். இது கூட மூணு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி மூணு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெண்டு இல்லைனா ஒன்று கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனை விட கம்மியாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மைல்டான கலராக இருக்கணும். ரொம்ப வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி மசாலாவை நல்லா பச்சை வாடை போகிற வரை வதக்கி விட்டுட்டு இதில் வந்து ஒரு கொத்து அளவுக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்ச மசாலாவை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து சேர்த்து நீங்கள் வந்து கிண்டும் போது, அதாவது வதக்கும் போது வீடே கம கமன்னு நல்ல வாசனையாக இருந்துச்சுங்க.
இது போல் நீங்கள் வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் எண்ணெயில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கும் போதே நீங்கள் வந்து இந்த டயத்துலேயே தண்ணி சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது. இப்போவே நீங்கள் வந்து தண்ணியாக இருக்கணும். உருளைக்கிழங்கும் அதுக்கப்புறம் பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா திக்னஸ் கொடுக்கும். இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கொதி வர்ற ஸ்டேஜில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். சாஃப்டான உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இதை வந்து ரொம்ப மையாலாம் போட்டு கிண்ட வேண்டாம். உருளைக்கிழங்கு அங்கங்கே தெரிகிற மாதிரி இந்த பக்குவத்துக்கு நீங்கள் வந்து நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். லைட்டாக வந்து கொதி வர ஆரம்பித்ததுமே நம்ம வந்து வேக வச்ச பருப்பை வந்து சேர்த்துக்கலாங்க. பருப்பு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா மையாட்ட வேகணும். பருப்பை நல்லா கடைஞ்சி விட்டு சேர்த்தாச்சுங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. உருளைக்கிழங்கு மசாலா பருப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு மாதிரியெல்லாம் ரொம்ப போட்டு கொதிக்கவெல்லாம் வைக்க வேண்டாம். எல்லாமே வதங்கினது தான், வெந்தது தான். அதனால நாலஞ்சு தடவை மட்டும் லைட்டாக கொதி வந்தால் போதும். இது போல் நல்லா கிண்டி கிண்டி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு கைப்பிடி நிறைய ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நம்ம மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய kumbakonam kadapa ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப வாசனையாகவும் சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம எப்போவுமே இட்லி சாம்பார் வைக்கிறதுக்கு அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி எல்லாம் தோக்கடிச்சிரும் இந்த kumbakonam kadapa செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதில் எவ்வளோ மசாலா சேர்த்து அதுக்கப்புறம் பருப்பு உருளைக்கிழங்குன்னு சேர்த்து செஞ்சுருக்கோம். இது அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சூடான இட்லி கூட தொட்டு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்கூட நல்லா மேட்சாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா